ஒரு குருகுலத்துல ஏராளமான மாணவர்கள் படிச்சுட்டு வந்தாங்க. அதுல ஒரு மாணவன் ரொம்ப புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் இருந்தான். குருவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவர் அவனை ரொம்ப பாராட்டினார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவன் தன்னோட புத்திசாலித்தனத்தினால கர்வம் கொண்டு மற்ற மாணவர்களை ஏளனம் செய்யவும் கேலி கிண்டல் செய்யவும் ஆரம்பிச்சான். இதை பார்த்த குரு ரொம்ப மனசு வருத்தப்பட்டார். இவனுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்னு நினைச்சார். ஒரு நாள் அவனை கூப்பிட்டு, இங்க பாருப்பா, என்னோட நண்பர் மிகப்பெரிய பண்டிதர், ரொம்ப படிச்சவர், அவர் இறந்து போயிட்டார். அவருக்கு தேவையான சவப்பெட்டியை நாம இப்போ செய்யணும். அதுக்காக நீ ஆசாரி கிட்ட போய் ஏற்பாடுகளை செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்றார். இவனும் வேகமா ஆசாரி கிட்ட போய் எங்களுக்கு ஒரு சவப்பெட்டி வேணும்னு கேட்கறான். அந்த ஆசாரி விவரங்களை சொல்லுப்பா அப்படின்னதும், அவர் மிகப்பெரிய பண்டிதர், ரொம்ப படிச்சவர், மிகுந்த அறிவாளி. ஏய் நிறுத்து நிறுத்து, நான் உன்கிட்ட கேட்டது என்ன, நீ சொல்ற விவரங்கள் என்ன? நான் விவரங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருப்பா, படிச்சவனோ படிக்காதவனோ, அறிவாளியோ முட்டாளோ, ஏழையோ பணக்காரனோ, எனக்கு தேவை பிணத்தோட அளவு, இந்த சவப்பெட்டியோட அளவு. இதை கேட்ட உடனே அவனுக்கு பொட்டில் அரைஞ்ச மாதிரி ஒரு விஷயம் புரிஞ்சுது. நாம எவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரி, கடைசியில இந்த சவப்பெட்டிக்குள்ளதான் அடங்க போறோம். இந்த உண்மையை உணர்த்துறதுக்காக தான் குரு நம்மளை அனுப்பியிருக்காருங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். வேகமா போய் குரு கிட்ட மன்னிப்பு கேட்டான்.